கட் பண்ணி நம்ம வாழைத்தண்டை எடுத்த பிற்பாடு இதோட வேஸ்ட் என்ன பண்ணுறோம், பக்கத்தில் உள்ள செடிகள்கிட்ட மல்ச்சிங் அப்படியே போட்டுற வேண்டியது. வாழைத்தண்டில் வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கிறதுனால பக்கத்தில் உள்ள பிளான்ட்டுக்கு அப்படியே மல்ச்சிங் போட்டுற வேண்டியதான். கட் பண்ணி நேந்திரன் தார் வந்து அறுவடை பண்ணியாச்சு. அறுவடை பண்ண இடத்துல உள்ள அந்த மரத்தில் உள்ள வாழைத்தண்டையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மீதி உள்ள வேஸ்ட்டை வந்து பக்கத்தில் உள்ள பிளான்ட்டில் அப்படியே மல்ச்சிங் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை எடுத்ததுக்கு பிற்பாடு பக்கத்தில் 1 2 3 4 இருக்குது. மற்ற எல்லாத்தையுமே வந்து காம்பு அரிஞ்சு விட்டுட்டு ஒன்றை மட்டும் நம்ம விட்டாச்சு. இது வந்து தயாராகிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 3ல் 2 வந்து வேறு இடத்துக்கு மாற்ற போகிறோம். 2 வேறு இடத்துக்கு மாற்றிட்டோம்னா இது ஒன்று நல்லா வந்துடும். இதை மட்டும் வந்து நம்ம இதுக்கு அடுத்ததுக்கு பிற்பாடு இது வந்து டெவலப் ஆகிடும். நம்ம இதை வந்து வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாம்.
குத்திட்டீங்களா?
வரேன்.
நான் ஆன்.
நம்ம முதல்ல பிரிக்கிறப்ப ரெண்டு பிளான்ட்டுக்கும் பிரிக்கிறப்ப இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இது ஓரமாக போட்டோம்னா அந்த வேர் வந்து டேமேஜ் ஆகாது. ஏற்கனவே எடுத்த வாழைக்கட்டைக்கு ஓரமாக நம்ம வந்து பாறை போட்டோம்னா டேமேஜ் ஆகாது, வேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாது. ரெண்டு வாழைக்கட்டை எடுத்தாச்சு. ஒன்றை வந்து நம்ம அப்படியே விட்டுற போகிறோம். இன்னொன்று வந்து சைடு சப்போர்ட்டுக்கு இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று விட்டுருக்கோம், அவ்வளோதான். இப்போ மண்ணை வந்து மூடிட போகிறோம்.
ஆஃப் பண்ணி எடுத்த கண்ணை வந்து அப்படியே நம்ம வந்து மண்ணை மட்டும் மூடி விட்டால் போதும். மண்ணை நல்லா அணைச்சி விட்டிங்கன்னா தான் அடுத்த சிம்பம் வைக்க அடிக்கிறது நல்லா வரும். இது ஏற்கனவே எடுத்த நேந்திரம் வாழை. இதில் வந்து 1 2 3 4 5 6 இருக்குது, 7 இருக்குது. இதில் வந்து 3 மட்டும் எடுத்துகிட்டு 3 மட்டும் நம்ம வெட்டுற போகிறோம். 3 மட்டும் வேறு இடத்துக்கு மாற்ற போகிறோம். முதலே சொன்ன மாதிரி பாறை போடுறது வந்து இந்த எடுத்த மரத்துக்கும் இதுக்கும் நடுவில் கேப்பில் போட்டிங்கன்னா டேமேஜ் ஆகாது அந்தளவுக்கு. ரெண்டுத்துலேயும் சென்டராக வச்சுட்டு இதை சப்போர்ட்டாக வச்சு நம்புனீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து எதுவும் டேமேஜ் இருக்காது. அவ்வளோதான். இதுமாரி இதில் உள்ளது. இதுலேயே பாருங்க, 1 2 எக்ஸ்ட்ரா வந்து சிம்பம் வந்திருக்கு. இந்த மண்ணை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ தான் ஈஸியாக ஒரு சப்போர்ட் இருக்கும், நிறைய சிம்பம் இருக்கும்.
வாழையில் எடுக்கிற எந்த பொருளுமே வேஸ்ட்டு கிடையாது. நம்ம வந்து வாழைத்தண்டையும் யூஸ் பண்ணியாச்சு, வாழைத்தாரை வெட்டியாச்சு, மீதி உள்ளதை வந்து நம்ம அப்படியே மல்ச்சிங் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம சிம்பம் அடித்ததுலேருந்து ஒரு கண்ணில் 2லேருந்து 3 எடுத்தாச்சு. நம்ம குழி எடுத்து இதை அப்படியே நம்ம பிளான்டேஷன் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இதில் எடுத்தது வாழைத்தண்டு. இப்போ வரக்கூடிய திஷு கல்ச்சர் வாழையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வாழையடி வாழையாக வராது, இந்த சிம்பம் அடிக்கிறதே வராது. அதுக்கப்புறம் வாழைக்கட்டை வந்து புதுசாக தான் வாங்கி போடணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து லைஃப் லாங்காக இந்த கட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 20-30 கண்ணை வந்து உற்பத்தி பண்ணும். அதேமாரி இது அப்படியே வாழையடி வாழையாக நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். திரும்பவும் கன்று வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. பட் இப்போ உள்ள ஹைப்ரிட் திஷு கல்ச்சரில் அது பாசிபிள் இல்லை. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சிம்பம் அடிச்சிருந்த நேந்திரனை வந்து ஆல்ரெடி நம்ம வந்து குழி தயாராக இருக்குது இங்கே வைக்கிறதுக்கு. குழி வச்சுட்டு நம்ம அப்படியே மண்ணை தண்ணி விட்டுற வேண்டியதான். இது வளர்ந்ததுக்கு பிற்பாடு பார்த்திங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு 7-8 சிம்மம் அடிக்கும். இது தாறு விட்ட நிலையில் அதுக்கப்புறமேல் இதை வந்து நம்ம அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்க வேண்டியதான். எப்போ நம்ம தாரை அறுவடை பண்ணுறோமோ அதுலேருந்து நம்ம வந்து ஒரு 1லேருந்து ஒரு 2லேருந்து 3 தரமான கட்டையாக இருந்தது அப்படின்னா 3-4 கூட எடுக்கலாம்.
கட் பண்ணட்டும். கட்.